ஹோ ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம மாயா, அந்த சகுனி மாயா அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா உள்ளே இருக்கும்போது அவ்வளோ வேலைகள் பண்ணி நிறைய பேரை யூஸ் பண்ணி நிறைய பேரை மனிப்புலேட் பண்ணி அவங்க பக்கம் ஒரு சில பேரை இழுத்துக்கிட்டு அவங்க கேமையும் கெடுத்து இவங்க கூட சேர்ந்து நம்ம Pradeep போட கேமையும் கெடுத்து அவரை வெளியே அனுப்பி அதுக்கப்புறம் உள்ளே போன ஆட்கள் எல்லாம் நீங்கள் அந்த வேலையை செஞ்சுருக்கக்கூடாது தப்புன்னு சொன்னதுக்கப்புறமா நாம நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், கண்டிப்பாக போய் மன்னிப்பு கேட்க போகிறோம்னு சொல்லி Pradeep போட ரசிகர்கள் மன மனதில் வந்துட்டு ஆசையை வளர்த்து சரி கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பாங்க போல இருக்குது, நம்மளுக்கு கொஞ்சம் அதாவது ஒரு மருந்தாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா வெளியே வந்ததுக்கப்புறமா அவ்வளோ திமிரா ஒரு விஷ் பண்ணுற மெசேஜில் கூட அவ்வளோ வன்மத்தை காமிக்கிறாங்க மாயா. அந்த வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அர்ச்சனாவுக்கு விஷ் பண்ண விஷயத்தில் கூட அவ்வளோ வன்மத்தோட கக்கியிருக்காங்க. இப்போ வந்துட்டு ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க, யாருக்குன்னா மாயா ஸ்குவாட். இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, எனக்கு பிஆர் இல்லை பிஆர் இல்லைன்னு, இவங்களுக்காக ஒரு பிஆர் செயல்பட்டுச்சு பாருங்க. அதுலேயும் மூணாவதாக இவங்க வந்து எவிக்ட் ஆகும்போது ஒரு நாலு பேர் அங்கே வரிசையில் வந்துட்டு கத்துனாங்க பாருங்க, செம்ம சிரிப்பு. ஏன்டா காசுக்காக இவ்வளவாடா கூவுவீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு கேங்குக்காக போட்டிருக்காங்க, my dearest Maya squad, I love you, thank you for showering me with love, for accepting my flaws, for fighting my battles. அன்பு மழையில் நனைய வச்சுட்டீங்க. யாருப்பா அதை நனைய வச்சது? அவன் அவன் மழை வரலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அன்பு மழையிலையாம். My respect and unconditional love will be in my heart until the end. ம் அன்பு இருந்தது தான் நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்களே. அந்த நூற்றி அஞ்சு நாட்கள் மரண படுக்கையிலும் மறக்காது அந்த கண்மணியை விட்டாங்க. உங்களுக்காக தான் வேலை பார்க்க போகிறேன், எல்லாமே உங்களுக்கு தான். You will be with me forever. So உங்களுக்காக தான் பார்க்க போகிறாங்களா மாயா ஸ்குவாட். ஸோ இதுக்கப்புறமா அவங்களோட சேலரி மாதம் மாதம் உங்களுக்கு வந்து சேரும். என்னோட பேட்டல்ஸை நீங்கள் ஃபைட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு கடைசி வரை நன்றியுடன் இருப்பேன். உங்களுக்காக வந்து ஒரு சில பேர் வந்து உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நிறைய பாவம் உங்களுக்கு வாங்க வேண்டிய அடியில் அவங்களுக்கு வந்துச்சு, பாவமாக இருந்துச்சு. ஓ அதுக்காக நன்றியுடன் இருப்பேன். சரி, எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, என் ரசிகர்களாக நீங்கள் இருந்தால் யார்ப்பா அந்த ரசிகர்? என்னை மட்டும் ரசியுங்கள், ஆஹா, மற்றவர்களையும் ரசியுங்கள், ஆஹா, ஆனால் வேறு ஒருவரை வெறுக்காதீர்கள். எப்பா, மற்றவங்களுக்கு முதல்ல இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி தான் நேரம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருக்கலாமே. உண்மையை சொல்லப்போனால் மாயா ஒரு சூப்பரான ஒரு பிளேயர். ஆனால் இப்போ சொன்னாங்க பாருங்கள், மற்றவரையும் நேசியுங்கள், ஒருவரையும் வெறுக்காதீர்கள்னு. இந்த வேலையை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து இந்த bigboss சீசன் செவனோட டைட்டில் வின்னர். ஆனால் அதை நீங்கள் செஞ்சீங்களா? முழு நேரமாக இதை மட்டும் தானே செஞ்சீங்க. அதுக்கப்புறமா என்னை வெறுப்பவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை வெறுக்க வேண்டாம், வேணும்னா காதலிங்களாம். ம் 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 எத்தனை பேர் காதலிக்கிறது? பூரா பயில வெறுத்துட்டு இருக்கேன். ஏம்மா நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டுமா. தூற்றிட்டு மட்டும் தான் இருப்பாங்க, போற்ற மாட்டாங்க. போய் நம்ம வேலையை பார்க்கலாம், அதை செய்யுங்க முதல்ல. I promise. சந்திப்போம் அன்புடன் பூவுடன், மாயா எஸ் கிருஷ்ணன்.
அன்பு என்ற பூ அது எங்கப்பா இருக்குது அந்த பூ? ஆ அநியாயம் பண்ணுறீங்களா ஐயா? ஐயோ டென்ஷன் ஆகுதுப்பா நம்மளுக்கு. இவ்வளோ பெரிய பக்க வசனம் போடுறதுக்கு பதில் Pradeep கிட்ட வந்துட்டு ஒரே ஒரு வார்த்தை சாரி, அர்ச்சனா கிட்ட மனதார ஒரு மன்னிப்பு கேட்குறத, சரி மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம், மனதார சூப்பராக பண்ணாங்க அர்ச்ச அர்ச்சனா, வாழ்த்துக்கள். இந்த ஒரு விஷயத்தை கூட உங்களால் கொடுக்க முடியல, இவ்வளோ பெரிய லைனாக கொடுக்குறீங்களே, அதுலேயும் வந்துட்டு என்னை ரசிங்க மற்றவங்க ரசிங்க, ஆனால் எரு யாரையும் வெறுத்துறாதீங்களா. வெளியே வந்ததுக்கப்புறமா வெறுத்து வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்களே நீங்களாம். முதல்ல வந்துட்டு அந்த அறிவுரை சொல்கிறதுக்கு உங்களுக்கு முதல்ல அருகதை இருக்கான்றதை யோசிச்சு பார்க்கணும். ஈஸியாக சொல்லிடலாம், அதை ஃபாலோ பண்ணும். அதை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க சொன்னால் தான் அதுக்கு பேர் அறிவுரை. இதுக்கு பேர் அறிவுரை கிடையாது, இது ஒரு கேவலம். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.